He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
கடந்த பதினேழு வருஷ ஐபிஎல் வரலாற்றில் பதினோரு முறை பிளே ஆஃப், ஆறு முறை ஃபைனல், அஞ்சு தடவை கப்பு, இந்த மாதிரி ஐபிஎல் ஐபிஎல் கிரிக்கெட்டையே ஆண்டுகிட்டு இருந்த மும்பை இந்தியன்ஸை செகண்ட் குவாலிஃபயரில் அடித்து துவம்சம் பண்ணி ஃபைனலுக்கு பஞ்சாப் என்ட்ராயிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் ஸ்ரேயஸ் ஐயர் அப்படிங்கிற ஒரு மாவீரன் தாங்க. என்னதான் மலை போல ரன்களை குவிச்சாலும், கடந்த ஐபிஎல்ல கேகேஆருக்கு கேப்டனாக இருந்து கப்பை வாங்கி கொடுத்தாலும், தொடர்ச்சியாக ஒரு மனுஷன் புறக்கணிக்கப்படும் போது மீண்டும் மீண்டும் தன்னை நிரூபித்து தான் யாருங்கிறத காட்டுறது இருக்கு பார்த்தீங்களா, வேற லெவலுங்க. பதினோரு வருஷமா ஃபைனல் பக்கமே வர முடியாத பஞ்சாப்பை ஒரே ஆளாக நின்று ஜெயிச்சு கொடுத்து மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக ஜெயிச்சு ஃபைனலுக்கு தகுதி பெற வச்சிருக்கிறாப்புல ஸ்ரேயஸ் ஐயர். மும்பைக்கும் பஞ்சாபுக்கும் இடையே நடந்த செகண்ட் குவாலிஃபயரில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண மும்பை இரநூத்தி மூணு ரன்களை அடித்தாங்க. கன்ஃபார்மாக மும்பை தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து ஒரு ஆர்வம் சொன்னாங்க. அதுக்கு காரணம் கடந்த பதினேழு வருஷமா இரநூறு ரன்களுக்கு மேலே அடிச்சிட்டாங்க அப்படின்னா மும்பை இது வரைக்கும் தோத்ததே இல்லை அப்படிங்கிறது வரலாறு. அதனால ரொம்ப அசால்ட்டாக இருந்தாங்க, ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க ஆசையிலாம் பெரிய மண்ணள்ளி போட்டது யாருன்னு பார்த்தா ஸ்ரேயஸ் ஐயருங்க. மனுஷன் ஒரே ஆளாக நின்று அடி அடின்னு அடித்து போராடி பஞ்சாபுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துட்டு தான் மனுஷன் களத்தை விட்டு கடைசியில் போனான். ஆரம்பத்தில் ஸ்ரேயஸ் ஐயருடைய ஆட்டம் வந்து ரொம்ப மெதுவாக இருந்துச்சு. அப்போவே நான் வந்து கணிச்சிட்டேன், ஸ்ரேயஸ் ஐயர் வந்து முடிவு முடிவு பண்ணிட்டாப்புல, நம்ம வந்து ஆரம்பத்தில் அடித்து விக்கெட்டை இழந்துடக்கூடாது, கடைசி வரைக்கும் நம்ம நின்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ஃபீல் பண்ணிட்டாப்புலங்க. அதனால ஒரு பக்கம் ஸ்ரேயஸ் ஐயர் மெதுவாட, இன்னொரு பக்கம் பிரப்சிம்ரன் ஆரம்பத்திலே அவுட் ஆகி போயிடறாப்புல. அதே போல் ஸ்டார்டிங்கில் அந்த இங்கிலீஷ் கொடுத்த அந்த துவக்கம் இருக்குது பார்த்தீங்களா, பேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்பவே முக்கியங்க. மனுஷன் பொழந்துட்டாங்க. அதுலேயும் பும்ரா ஃபர்ஸ்ட் ஓவர் கூட வரும்போது எல்லாம் பயந்தாங்க. பும்ரா ஓவரில் மூணு ரன் நாலு ரன் தான் அடித்தா கூட போதும், ஆனால் விக்கெட்டை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. அங்கே தான் இங்கிலீஷ் மாற்றி யோசிச்சாப்புலங்க. மனுஷன் ஒரே ஓவரில் ரெண்டு சிக்ஸு ரெண்டு ஃபோர், பும்ரா ஓவரில் இருபது ரன் பிரிச்சுட்டாங்க மனுஷன். ஒரு நம்பர் ஒன் பவுலரை இந்த அடி அடித்தா ஒன்று பவுலருடைய கான்ஃபிடன்ஸ் கம்மியாகும், அடுத்தடுத்து போட வர்ற பவுலரும் பயப்படுவாங்க. அந்த ஒரு ஆரம்பம், இங்கிலீஷ் கொடுத்த ஆரம்பம் வந்து வெற்றிக்கு வெற்றிக்கான விதை அடித்தளம்னு என்னை கேட்டால் சொல்லுவேன். அதுக்கடுத்து ஸ்ரேயஸ் ஐயர் ஸ்லோவாக ஆட இங்கிலீஷ் வந்து முப்பத்தெட்டு ரன்னில் அவுட் ஆகி போகிறாப்புல. அதுக்கு பிறகு நேகல் வதேராவும் ஸ்ரேயஸ் ஐயரும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு எண்பத்தி நாலு ரன்கள் அடிக்காங்க. இதுதாங்க வெற்றிக்கான ஒரு கூட்டணி சொல்லி சொல்லலாம். இந்த போட்டியை மாற்றின மொமெண்டமாக நான் நினைக்கிறது என்னது அப்படின்னா, ஒரு கட்டத்தில் ஆட்டம் ஃபுல்லாகவே மும்பை கைப்பக்கம் போயிடுச்சு. ஏன் அப்படின்னா நூற்றி பதிமூணு ரன்கள் தான் அடிச்சிருக்காங்க பதிமூணு ஓவருக்கு. ஓவருக்கு பதிமூணு ரன்களுக்கு மேலே தேவை அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதுக்கு முந்தின ரெண்டு ஓவர்களில் அஸ்வினி சூப்பராக போட்டு நாலு ரன் கொடுத்துருக்காப்புல. பும்ரா வந்து அருமையாக போட்டு வெறும் ஏழு ரன்களை மட்டும் கொடுத்துருக்காப்புல. நெருக்கடி அதிகமாகுது. அந்த நேரம் ஸ்ரேயஸ் ஐயர் செஞ்ச ஒரு சம்பவம் தாங்க போட்டியோடைய தன்மையவே மாற்றிட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த ஓவர் போட வந்தது ரீஸ் டாப்லி. அந்த ஓவரில் மனுஷன் பேட்டை சுழட்டுவான் பாருங்க, பிச்சிருவாங்க. மூணு சிக்ஸ் ஹாட்ரிக் சிக்ஸ் அடித்து அப்படியே அழுத்தத்தை குறைச்சி மொமெண்டத்தை மும்பைகிட்ட இருந்து பறித்து பஞ்சாப் பக்கம் கொண்டு வருவாப்புலங்க. என்னை கேட்டால் போட்டியை ஜெயிக்கிறதுக்கு காரணமான அந்த ஒரு நிகழ்வு எதுன்னு பார்த்தா ஹாட் ஹாட்ரிக் சிக்ஸ் அடித்த அந்த ஸ்ரேயஸ் ஐயர் அடித்த அந்த ஹாட்ரிக் சிக்ஸ் தான் என்னை கேட்டால் சொல்லுவேன். அதே போல் பும்ராவை கையாண்ட விதம், ஸ்ரேயஸ் ஐயர் பும்ராவை கையாண்ட விதம்லாம் வேற லெவலுங்க. ஏன்னா பும்ராவை பற்றி தெரியும், பும்ரா பந்தை எடுத்துட்டு வந்தாலே அங்கே ஏதாவது நடக்க போகுதுன்னா அர்த்தம். இது ஹர்திக் பாண்டியா கூட சொல்லியிருப்பாப்புல போன மேட்ச்சில், எங்களுக்கு எப்பப்போலாம் விக்கெட் தேவைப்படுதோ உடனே நான் பும்ராட்ட தூக்கி கொடுப்பேன் அப்படின்னு. அதனால் பும்ராவை எப்போவுமே கேர்ஃபுல்லாக கவனமாக கையாளணும் அப்படிங்கிறத ஸ்ரேயஸ் ஐயர் தெளிவாக புரிஞ்சு வச்சிருந்தாப்புல. கடைசி நாலு ஓவரில் நாற்பத்தி ஒரு ரன்கள் அடிக்கணும். அந்த ஓவரில் பத்து ரன்கள் கொடுக்குறாப்புல. நம்ம போல்ட் வந்து பத்து ரன் கொடுக்காப்புல. அந்த ஓவரில் ஒரு விக்கெட் வேற போயிடுது. அப்பவும் கொஞ்சம் ஒரு அழுத்தம் வருது பஞ்சாப். கடைசி மூணு ஓவருக்கு முப்பத்தோரு ரன் அடிக்கணும். பந்தை எடுத்துகிட்டு வருது பும்ரா. இந்த ஓவரில் ரன் அடிக்காட்டாலும் பரவாயில்ல, ஆனால் விக்கெட்டை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கிளியராக ஸ்ரேயஸ் இருந்த இருந்தாப்புல. அந்த பதினெட்டாவது ஓவரில் ஒரு யார்கர் பாலை போடுவாப்புல பும்ரா. இதே பந்தை தான் கடந்த முறை குஜராத்துக்கு எதிராக வாஷிங்டன் சுந்தருக்கு பும்ரா போட்டு எடுப்பாப்புல. அப்படி காலுக்குள்ளே போய் ஆஃப் ஸ்டம்பை பிச்சுட்டு போகும் மனுஷன், அப்படி குப்புற விழுந்து அவுட் ஆகி எந்திரிச்சு போவான். அந்த அவுட்டு தான் குஜராத் வந்து தோக்குறதுக்கும் மும்பை ஜெயிக்கிறதுக்கும் காரணமாக அமைஞ்சிச்சு. ஏன்னா வாஷிங்டன் சுந்தரும் சாய் சுதர்சனும் பார்ட்னர்ஷிப் போட்டு வெற்றிக்கு வெகு வெகு சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்த நேரம் அந்த விக்கெட் எடுத்தது வந்து மும்பை ஜெயிக்க காரணமாக இருந்தது. அதே மாதிரி ஒரு பாலை ஸ்ரேயஸ் ஐயருக்கு போடுவாப்புலங்க. விக்கெட் விழுக வேண்டிய அந்த யார்கர் பாலை அப்படி கட் பண்ணி ஃப்ளிக் பண்ணி அதை வந்து ஃபோர் அடிப்பாங்க மனுஷன். அதெல்லாம் எவனாலையும் முடியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் டைமில் அந்த ஒரு பந்தை, அது பும்ராவுடைய அந்த யார்கர் பந்தை ஃபோர் அடிக்கிறங்கிறது cricket டில் எவனாலையும் முடியாதுங்க. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாப்ல அப்படின்னு தான் நான் என்னை கேட்டால் சொல்லுவேன். அதே போல் அஸ்வினி அப்படிங்கிற மும்பை பவுலர் சின்ன பையன் இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே நல்லா போட்டு வந்தாப்புல. மொதல் ரெண்டு ஓவரும் அருமையாக போட்டிருந்தாப்புல. கடைசியாக நாலாவது ஓவர் போட பத்தொம்போதாவது ஓவருக்கு வர்றாப்புல. அந்த ஓவரில் ஸ்ரேயஸ் ஐயருடைய ருத்ர தாண்டவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டாங்க மனுஷன். இருபத்தி மூணு ரன்கள் தேவைப்பட்டுச்சு.
ரெண்டு ரெண்டு சிக்ஸு மூணு சிக்ஸு உட்பட அந்த ஓவர்லேயே மேட்சை முடிச்சிட்டாப்புல. பஞ்சாப் ஃபைனலுக்கு தகுதி பெற்றுட்டாங்க. எப்போலாம் நெருக்கடி ஏற்படுதோ, எந்த சமயம்லாம் மேட்ச் வந்து கையை விட்டு போகிறது மாதிரி ஒரு நெருக்கடி ஏற்படுதோ அந்த சமயம்லாம் ஸ்ரேயஸ் ஐயர் திடமாக இருந்து அந்த நெருக்கடியை குறைச்சி இந்த வெற்றி வாய்ப்பை வந்து பஞ்சாபுக்கு வாங்கி கொடுத்துருக்காப்புல. இந்த வெற்றி வந்து பஞ்சாபுக்குரிய வெற்றி இல்லைங்க, ஸ்ரேயஸ் ஐயர் அப்படிங்கிற ஒரு மாவீரனுக்கு கிடைச்ச வெற்றி தான் என்னை கேட்டால் நான் சொல்லுவேன். கடந்த போட்டியில் பெங்களூரோட தோக்கும் போது பேசுகிறாப்புல என்ன அப்படின்னா, பெங்களூரோட வெறும் நூறு ரன்கள் அடித்து தோத்துருவாங்க, பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அப்போ சொன்ன ஒரே வார்த்தை, நாங்கள் சண்டையில் தோத்துருக்கோம், ஆனால் இன்னும் போரில் தோக்கலை. அதாவது போர் களத்தில் தோத்துருக்கோம், ஆனால் போரை தோக்கலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது, யாராக இருந்தாலும் அடித்து மீண்டும் வருவோம் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட், அந்த நம்பிக்கைக்கு கிடைச்ச ஒரு பரிசாக வெற்றியாக தான் நான் அந்த வெற்றியை பார்க்குறேன். ஸ்ரேயஸ் ஐயர் இது வரைக்கும் மூணு டீமுக்கு கேப்டன் பண்ணியிருக்காப்புல. அந்த மூணு டீமையும் ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்திருக்காப்புல அப்படிங்கிறது ஒரு பெரிய ரெக்கார்டுங்க. டெல்லிக்கு கேப்டனாக இருந்தப்ப டெல்லியை ஃபைனல் வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்காப்புல. கேகேஆருக்கு கேப்டனாக இருந்தப்ப கேகேஆர் ஃபைனல் வரைக்கும் வந்து கப்பு வாங்க வச்சிருக்கிறாப்புல. இப்போ பஞ்சாபுக்கு கேப்டனாக இருந்து பஞ்சாப்பை ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்திருக்காப்புல. இது வரைக்கும் எவனுமே செய்யாத சாதனைங்க இது. கேப்டனுக்குரிய தகுதியும் திறமையும் ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஃபைனலில் இன்னைக்கு பெங்களூரும் பஞ்சாபும் மோத இருக்கிறாங்க. ரெண்டு டீமுமே இது வரைக்கும் பதினேழு வருஷமாக கப்பை நுகரலை. போட்டி ரொம்பவே சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக இருக்க போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.